சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞர்களுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் அருண்குமார் அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்ட அவர்களே, மற்றும் எங்களுடன் சிறப்பாக வந்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய
இருக்கிற ஐஐடியில் வந்து எனக்கு இடம் கிடைச்சிருக்கு. எனக்கு இதை எப்படி வார்த்தைகளால் விவரிக்கணும்னே தெரியல. இந்த நான் முதல்வனுங்கிற ஒரு திட்டம் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு கடந்து போயிருக்க முடியும். அதுதான் இந்த அரசினுடைய மிகப்பெரிய சாதனை.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் உரிமைக்காகவும் போராடக்கூடியவர். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்ற உடனே 2021 ஆட்சி பொறுப்பேற்கிறார். அப்பொழுது கொரோனா காலம்தான். அப்படி இருந்தும் கூட அந்த மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முதலமைச்சர். அப்போ வந்த உடனே என்ன பண்ணாங்க, ஒரு ரேஷன் கார்டுக்கு 2 2000 ரூபா 2 டைம் கொடுத்தார். அதே மாதிரி நகர பேருந்துல விடியல் பயணம், நம்மெல்லாம் இப்போ பெண்களுக்காக அந்த ஆட்சி வந்து 100% பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஆட்சி விடியல் பயணம். நகர பேருந்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் விடியல் பயணத்தில் போயிட்டு வரீங்க. அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 1000 ரூபா. இந்த திட்டம் வந்து யாருமே செய்யலை. மாதம் 1000 ரூபா நம்மளுடைய முதலமைச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா, மாதம் மாதம் 1000 ரூபா. அந்த 3 வருஷம், அதாவது சில பிள்ளைகளுக்கு படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ அந்த பிள்ளைகள்லாம் வாழ்வாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும், கல்வியை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக மாதம் 1000 1000 ரூபா பெண்களுக்கு கொடுத்தாரு புதுமை பெண் திட்டம்னு. அதே மாதிரி பெண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு எவ்வளோ பேர் பயனடைறாங்க, கிட்டத்தட்ட 4 லட்சம் 4.5 லட்சம் பெண்கள் அதில் பயனடைகிறாங்க. அதே மாதிரி ஆண்களும் ஒரு 3,80,000 மாணவர்கள், அவங்களுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம்னா நம்மளே ஒரு தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்குறதுக்கு நிறைய லோன் கொடுக்காரு முதல்வர். அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம், அதாவது மக்களை தேடி வந்து வயசானவங்கெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து உடம்புலெல்லாம் செக் பண்ணி பரிசோதனை செய்யப்பட்டு அவங்களுக்கு என்ன, அதாவது என்ன பாதிச்சிருக்கு அதெல்லாம் கண்டறியப்பட்டு அவங்களுக்கு ஃபுல்லாகவே மாதம் மாதம் தன்னார்வலர் கொண்டு இப்போ மாதம் மாதம் அவங்களுக்கு வந்து மாத்திரைகளை கொடுக்காங்க. மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து யூனியன் கவர்மெண்ட், அதாவது அந்த ஒன்றிய அரசு, அதாவது இந்த வேலையை நிப்பாட்ட நினைக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கள் வந்து போராடி வாங்குறாங்க. கடந்த முறை வரல 4500 கோடி பணம் வரல. அப்புறம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஒன்றிய நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது நம்ம மாநில நிதியை வச்சு உங்களுக்கு சம்பளம்லாம் போட சொன்னாங்க. அது பிறகு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. இதே ஊரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அப்போ நான் சட்டமன்றத்தில் இருந்தேன். தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தின பிறகு 2999 கோடி ஒதுக்குனாங்க.
உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, உங்களுக்காக போராடக்கூடியவர் தான் நம்ம முதல்வர். நல்லா நீங்கள் சிந்திக்கணும், யோசிக்கணும். 10 வருஷம் என்ன செஞ்சாங்க அந்த ஆட்சியில்? ஏதாட்டும் திட்டங்கள் நடந்துச்சா? இப்போ பாருங்க, நம்ம பகுதிக்கு வந்து ஒரு கல்லூரி வந்திருக்கு. அதாவது பின்தங்கிய பகுதி. முதல்வர்கிட்ட போய் நாங்கள் கொடுத்தோம். பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு சிபாரிசு பண்ணாங்க, நம்ம அமைச்சர் சிபாரிசு பண்ணாங்க, டெப்டி சிஎம் துணை முதலமைச்சர் சிபாரிசு பண்ணாங்க. ஓட்டப்பிடாரம் பகுதிக்கு ஒரு கல்லூரியை கொடுக்கணும், ஆர்ட்ஸ் அறிவியல் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி கொடுக்கணுங்காங்க. இப்போ யூனியன் அலுவலகத்தில் இப்போ அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. அதனால இங்கே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இதில் முழுமையாக நல்லா படித்து பின்தங்கிய பகுதி மக்கள் படிக்காமல் இருக்காங்க, இதில் நல்லா அவங்களால படிக்க வைக்கணுங்கிறதுக்காகத்தான் முதலமைச்சர் காலேஜை கொடுத்துருக்காங்க. அதனால நம்மளுடைய கழகத்துடைய இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகள், படித்த இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகள் 18 வயசுலேருந்து 23 வயசு வரை உள்ள 25 வயசுக்கு உட்பட்ட மாணவ செல்வங்கள், உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், உங்களுக்கு பண்போடு கேட்டுக்கொள்கிறோம், பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன உதயசூரியனாக இருக்கணும். சும்மா வீணாக போகிறவனுக்கெல்லாம் நீங்கள் வாக்களிக்க கூடாது. உங்களை பாதம் தொட்டு கேட்டுருவோம். ஏன்னா எங்களுடைய முதல்வர் தான் உங்களுக்கு நல்ல திட்டங்களை செஞ்சு விட்டு விட்டுருக்காங்க. மாதம் 1000 ரூபா படிங்க, அரசு வேலை வருது, நிறைய கம்பெனிஸ் வருது, அது யாரு கொடுக்கா? அப்போ யாருக்கு கொடுக்கணும்? இந்த வாக்குகள்லாம் கொஞ்சம் சில பகுதியில் வந்து சும்மா அந்த திசை திருப்பி இந்த படித்த கல்லூரி மாணவர்கள் தான் கொஞ்சம் மாற்றி வாக்களிக்காங்க. நீங்கள் தயவு செய்து நீங்கள் முழுமையாக எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் உழைப்போம். அது மாதிரி எங்கள் முதலமைச்சர் உங்களுக்காக உழைப்பாங்க, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்காக உழைப்பாங்க, அதே மாதிரி எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர் உங்களுக்காக உழைப்பாங்க, எங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உங்களுக்காக உழைப்பாங்க, அதே மாதிரி எங்கள் கழக தோழர்கள் இங்கே இருக்காங்களே இவங்களும் உங்களுக்காக உழைப்பாங்க. யோசிக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம வாக்களித்து 5 வருஷத்தில் தேர்வு பண்ண வேண்டிய முதல்வரை தேர்வு பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் 2026 மீண்டும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்கும். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் 2வது முறையாக மீண்டும் அவர்களை முதலமைச்சர் ஆக்கிவிட வேண்டும்.